நமசிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க. நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோவிலாம். தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். திருநெல்வேலி மாவட்டம் ராஜவல்லிபுரம் அருள் தரும் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத அருள்மிகு ஸ்ரீ அக்னீஸ்வரர் திருக்கோவிலில் இன்றைய உழவார பணி 16/6/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் கோவில்பட்டி, திருநெல்வேலி, பாளையங்கோட்டை ஆகிய ஊர்களை சேர்ந்த சிவனடியார் பெருமக்கள் கலந்து கொண்டு சிறப்பாக உழவாரப் பணிகள் செய்தனர். வெள்ளை நிற பெயிண்டுகள் கொண்டு மதில் சுவரில் வர்ணம் அடித்தல், சிகப்பு நிற பட்டை அடித்தல், பூஜைக்குரிய பாத்திரங்கள் சுத்தப்படுத்துதல், மதில் சுவர்களில் சிவசிவ என வர்ணம் தீட்டுதல் போன்ற வேலைகளை சிறப்பாக செய்தனர். ஆடல் அரசன் அருட்பணி அறக்கட்டளை உழவாரப்பணி குழுவினர் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். மதியம் அன்னம்பாளிப்பு வழங்கப்பட்டது. திருச்சிற்றம்பலம். நன்றி.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, நீ என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நின்னாண்ட கருணையை ஏழை அறிவேனோ, நின்னாண்ட கருணையை ஏழை அறிவேனோ.